பெருநகர சென்னை மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட மண்டலம் பதிமூணு வார்டு நூற்றி எழுபத்தி நாலில் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் வார்டு உறுப்பினர் மேம்பாட்டு நிதி, சட்டமன்ற உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டு நிதி என்கின்ற வகைகளில் பல்வேறு வகையான மக்கள் நல திட்டங்கள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்படுகிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் வசந்தா பிரஸ் சாலை ஆகிய இந்த இடத்தில் அருணாச்சலபுரம் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் மதிப்பீட்டில் ஒரு ரேஷன் கடை உணவுப் பொருள் வழங்கல் துறைக்கு மாநகராட்சியின் சார்பில் கட்டி முடிக்கப்பட்டு தரப்பட்டிருக்கிறது. இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி ராதிகா அவர்களுடைய வார்டு உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இந்த கட்டிடம் தற்பொழுது பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இது இந்த அருணாச்சலபுரத்தை பொறுத்தவரை இந்த மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இது இருந்தது. இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று இதுவரை ரேஷன் பொருட்களை வாங்கி வந்த நிலை மாறி அவர்கள் வசிக்கும் பகுதியிலேயே இந்த கடை என்பது அவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது தற்பொழுது மன்ற உறுப்பினருடைய செயல்பாட்டால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதேபோல் சாஸ்திரி நகர் நாலாவது சந்தில் பத்து லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் இதே போன்றதொரு பன்னோக்கு கட்டிடம் கைய கட்டப்பட்டு அதுவும் ரேஷன் கடையின் பயன்பாட்டிற்காக இன்றைக்கு திறந்து வைக்கப்படவிருக்கிறது. அதேபோல் பெசன்ட் நகர் ஐந்தாவது அவென்யூவில் ஒரு பன்னோக்கு கட்டிடம் பதினாறு லட்சத்தி பத்தாயிரம் மதிப்பீட்டில் அதுவும் ரேஷன் கடை என்கின்ற வகையில் கட்டி முடிக்கப்பட்டு இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வருகிறது. இது மட்டுமல்லாது பெசன்ட் நகர் ஆறாவது அவென்யூவில் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஹசன் மௌலானா அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் நாற்பத்தி ரெண்டு லட்சம் செலவில் ஒரு உடற்பயிற்சி கூடம் ஒன்றும் கட்டப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஒரே நாளில் நூற்றி எழுபத்தி நாலாவது வட்டத்தில் மூன்று ரேஷன் கடைகளும் ஒரு உடற்பயிற்சி கூடமும் எழுபத்தி எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சீரிய நிகழ்ச்சியில் நம்முடைய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல இணை ஆணையர் அவர்களும், இந்த மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் திரு துரைராஜ் அவர்களும், இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் சகோதரி ராதிகா போன்றவர்களும், அதேபோல் துறைகளின் மாநகராட்சியின் உயர் அலுவலர்களும், உணவுப் பொருள் வழங்குத்துறையின் பொது மேலாளர் போன்ற உயர் அலுவலர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நான்கும் இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்படுகிறது.
தேர்தல் நெருங்க நெருங்க போராட்டமும் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று கூட அந்த பல் மருத்துவ சங்கமும் சரி பண்றாங்க. அது மாதிரி இடைநிலை மருத்துவ செவிலியர்களும் போராடி
இல்லை, அந்த எம்எல்ஹெச்பி அப்படிங்கிறது மக்களை தேடி மருத்துவத்திற்காக எடுக்கப்பட்ட நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு பணியிடங்கள். இது எடுத்தது நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அது அந்த பணியிடங்கள் நிரப்புகிற போதே அவர்களுக்கான அந்த பணி ஆணைகளில் சொல்லப்படுவது இது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலிருந்து எடுக்கிறது. அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி என்ன ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா பதினோரு மாதத்திற்கான பணி. இந்த பதினோரு மாதத்திற்கான பணி ஆணை தான் அவங்களுக்கு தருது. அதில் பதினோரு மாதம் முடிந்த உடனே ஒரு நாள் லீவ் விட்டுட்டு அடுத்த நாள் வேலைக்கு எடுப்பாங்க. இது தற்காலிக பணியாளர்களுக்கு இந்தியா முழுக்க இருக்கிற விதி. இது யார் எடுக்கிறதுனா என்ஹெச்எம், நேஷனல் ஹெல்த் மிஷன். அறுபது சதவிகிதம் ஒன்றிய அரசின் நிதி, நாற்பது சதவீதம் மாநில அரசின் நிதி. அந்த நிதி பங்களிப்போடு இதுதான் அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்கறது. பதினெட்டாயிரம் ரூபா சம்பளம். வருஷத்துக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பதினோரு மாதத்தில் அவங்க அதிகபட்சமாகவே இத்தனை நாள் தான் லீவ் எடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அதை இந்த மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருங்கிறது அவங்க பேர். இதை வந்து இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு சீரிய திட்டத்தை, மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி கிருஷ்ணகிரி சாமணப்பள்ளியில் தொடங்கி வைத்து அந்த திட்டத்திற்காக எடுக்கப்பட்ட பணியிடங்கள். இதில் முழுமையாக இது தற்காலிகம்ங்கிற மாதிரி சொல்லி தான் எடுக்கிறது. அந்த பதினோரு மாதத்துக்கான பணி. இதில் யாரோ ஒரு இடைத்தரகர் இவங்களெல்லாமே நீங்கள் சென்னைக்கு வந்தால் உங்களை நாங்கள் பர்மனன்ட் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு தவறான வழிகாட்டுதலை செய்து நேற்றைக்கு அழைத்து வந்திருக்கிறார். நேற்று அந்த சங்கத்தின் நிர்வாகிகளோடு என்ஹெச்எம் எம்டி அருண் தம்புராஜ் அவர்கள் பேசி அவர்களுக்கு புரிய வைத்து அனுப்பி வைத்திருக்கிறார். அவர்களின் மற்ற கோரிக்கைகள், சிறிய சிறிய கோரிக்கைகள்லாம் அரசின் சார்பில் பரிசீலிக்கப்படும் என்று சொல்லி அனுப்பப்பட்டிருக்கிறது. அது நீங்களே சொன்னதைப் போல தேர்தல் நெருங்கும் என்பதால் இடைத்தரகர்கள் பொதுவாக தொழிலாளர்களின் உணர்வுகளை ஏமாற்றி இது போன்ற காரியங்களில் ஈடுபடுபவர்கள் இன்றைக்கு அதிகரித்து வருகிறார்கள். சம்பந்தப்பட்டவர்கள் உஷாராக இருப்பது என்பது நல்லது.
சார், டெங்கு காய்ச்சல் வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஐம்பது சதவீதம் குறைவா இதாயிருக்கு.
சந்தோஷப்படணும்ல, மகிழ்ச்சி தானே?
என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்?
இல்லை இல்லை, அதுதான் இறப்புகளின் எண்ணிக்கையும் மிகப்பெரிய அளவிலான குறைவு, காய்ச்சல் பாதிப்புகளின் எண்ணிக்கையும் குறைவு. பொது சுகாதாரத்துறையின் சார்பில் எடுக்கப்பட்டு வருகிற நடவடிக்கைகள் இதுக்கு காரணம். அதற்கு உள்ளாட்சி அமைப்புகளின் ஒத்துழைப்பும் மிகப்பெரிய அளவிலான காரணம். கடந்த ஆட்சி காலத்தில் இந்த டெங்கு பாதிப்புலாம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாகவே தனியார் மருத்துவமனைகளுக்கு உட்பட்ட அந்த பாதிப்புகளை வெளியில் சொல்ல மாட்டாங்க. அரசு மருத்துவமனைகளில் இருக்கிற பாதிப்புகளை தான் சொல்லுவாங்க. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு டெங்கு மாதிரியான இந்த பாதிப்புகள் பொதுமக்களுக்கு பெரிய அளவில் தெரிந்தால் மட்டுமே விழிப்புணர்வு கிடைக்கும் என்கின்ற வகையில் தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளின் ஒட்டுமொத்த பாதிப்பையும் தினந்தோறும் பிரஸ் ரிலீஸ்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால தான் இப்போ உங்களுக்கே தெரியுது, போன வருஷம் நாற்பத்தி ஆறாயிரம்னா இந்த வருஷம் பதினஞ்சாயிரம் போது ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறீங்க. இந்த பாதிப்புகளை எல்லாம் உடனுக்குடன் சொல்கிறோம். அதே மாதிரி இறப்புகள்னு எடுத்துக்கினா கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் அதிகமான டெங்கு பாதிப்பு என்பது பாதிப்பினால் ஏற்பட்ட உயிரிழப்பு அறுபத்தி ஆறு உயிரிழப்புகள், ரெண்டாயிரத்தி பதினேழுல அறுபத்தி ஐந்து உயிரிழப்புகள். அது இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு தொடர்ச்சியாக சிங்கிள் டிஜிட்ல அந்த உயிரிழப்புகள். அந்த உயிரிழப்புகளுக்கான காரணமும் கூட டெங்கு பாதிப்பு வந்தவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு வராமல் தாங்களாகவே சுய தன்னிச்சையாக சிகிச்சை பெற்றுக்கொள்வது பெற்றுக்கொள்வது மருத்துவர்களை அணுகாமல் அந்த காய்ச்சல் பாதிப்பை அதிகரித்துக் கொள்வது, அதாவது கோமார்பிடிட்டிஸ் என்கின்ற வகையில் அதிகமான நோய் பாதிப்புகள் உள்ள உள்ளவர்களுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு இந்த டெங்கு வருகிற போது அதை கவனிக்காமல் விடுவது, இந்த மாதிரியான பாதிப்புக்குள்ளானவர்கள் தான் அந்த இறப்பு என்கின்ற அந்த கடைசி நிலைக்கு செல்கிறார்கள். அதுவும் கூட இப்போ சிங்கிள் டிஜிட்டில் இருக்குது. இதுக்காக தான் நம்ம தொடர்ச்சியாக விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அந்த விழிப்புணர்வுக்கு கிடைத்த வெற்றியாகவும் பொது சுகாதாரத்துறையின் நடவடிக்கைகளுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகவும் தான் டெங்கு பாதிப்புகளின் எண்ணிக்கை என்பது மிகப்பெரிய அளவில் குறைந்து காணப்படுது.
போதைப் பொருளோட அதிகம் அதிகமாக இருக்குன்னு எதிர்கட்சியெல்லாம் குற்றச்சாட்டு பண்ணுறாங்க. திருத்தணியில் ஒரு ம- கொலை ப- கொலை
இல்லை, இப்போ போதை போதைப் பொருட்களுக்காக இன்னைக்கு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள் என்பதை எதிர்க்கட்சியினர் அனைவருமே நன்றாக உணர்வார்கள். குறிப்பாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் இந்த போதைப் பொருட்களான அந்த குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்கள் பெரிய அளவில் நடமாட்டம் இருக்கிறது, இதை தடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னாங்க. அடுத்த நாளே இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பான்பராக்கு குட்காவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சட்டமன்றத்திலேயே காட்டினாங்க. அப்போ உண்மையிலேயே மக்கள் பேரில் வந்து அக்கறை இருக்கிற முதலமைச்சராக இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கணும்னா, என்ன பண்ணியிருக்கணும்னா, இது எங்கே கிடைச்சது காட்டுங்க, அந்த கடையில் நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி பண்ணியிருக்கணும். மாறா இந்த இருபத்தோரு பேரோட சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை எடுங்கன்னு சொல்லி சபாநாயகருக்கு சொல்லி அதுக்கான நடவடிக்கைகள் ஈடுபட்டாங்க. அவங்க இன்னைக்கு போதைப் பொருளை பற்றி பேசுறது தான் விந்தையா இருக்கு. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அதை கட்டுப்படுத்தி அதை அந்த போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாத மாநிலமாக ஆக்கியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த பான்பராக்கு இந்த இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம கட்டுப்படுத்தி அதுக்கு தடை வச்சிருக்கிறோம். கர்நாடகாவில் அது வெளிப்படையாக விற்கிறாங்க. இப்போ அங்கிருந்து வரும்போது அதோட பார்டர்லாம் தீவிரமாக செக் பண்ணி பண்ணுறாங்க. இப்போ க கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பர்சன்ட் கல்டிவேஷனுங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லாத நிலை இருக்குது. யாருக்காவது இப்போ இந்த குற்றச்சாட்டு சொல்லுகிற எதிர்க்கட்சி தலைவர்கள் அல்லது எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் எங்கேயாவது விற்குதுங்கிறத தகவல் சொன்னாங்கன்னா அரசு நிச்சயமாக அவருடைய பெயர்களை மறைத்து ரகசியமாக பாதுகாத்து நடவடிக்கை எடுப்போம்.
திருத்தணி சம்பவம்.
பொதுவாக இப்போ அந்த விழிப்புணர்வை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருஷமாகவும் கல்லூரி மற்றும் அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் ஒரு விழிப்புணர்வு உறுதிமொழியை எடுத்து கிண்ண சாதனையாகவே பண்ணின்னு வராங்க வருஷா வருஷம். அதனால பெரிய அளவில் குறைந்திருக்கிறது. இதை மறைத்து விட்டு ஏதோ இந்த ஆட்சியில் போதை வளர்ந்திருக்கிறது என்கின்ற வகையிலான குற்றச்சாட்டுகள் என்பது உண்மையற்ற ஒன்று.